ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம சேனலில் economics டாபிக்ஸ் பார்க்க போகிறோம். நமக்கு ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. பட் அது தமிழில் தான் கொஞ்சம் நிறைய சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஜிகேல மோர் ஓவர் வந்து சேஞ்சஸ் கிடையாது. பட் நமக்கு என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எக்கனாமிக்ஸ்லேருந்து 20 கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க அப்படின்னு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் அதிக கொஷின் கேட்குறதுனால நம்ம எக்கனாமிக்ஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தே ஆகணும். வாங்க டுடே நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டாபிக் பொருளியல் ஒரு அறிமுகம். இது 6th social சயின்ஸில் டேம் 2ல் இருக்குது. இதில் நாம் இம்பார்ட்டன்ஸ் மட்டுமே பார்க்க போகிறோம். ஏன்னா இதில் நிறைய ஸ்டோரிஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. 6th to 8th வரைக்குமே இந்த மாதிரி தான் ஸ்டோரிஸ் கொடுத்துருப்பாங்க. நமக்கு தேவையான பாயிண்ட்ஸ் மட்டும் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு சந்தை அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். சந்தை அப்படின்றது கிராமங்களே நடக்குது, நகரங்களே நடக்குது. அது வாரத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு முறை போடுவாங்க. அதில் நமக்கு தேவையான பொருட்கள், மக்கள் அன்றாட தேவைகளுக்கு என்னென்ன பொருட்கள் பயன்படுத்துகிறாங்களோ அந்த பொருட்களை மட்டுமே வைத்து விற்பாங்க. இதை தான் நாம் சந்தைன்னு சொல்கிறோம். அதுவும் அந்த சந்தை குறிப்பிட்ட நேரம் மட்டும்தான் இருக்கும். அதோட எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாம். கிராமங்களில் வாரம் அல்லது மாதம் ஒரு முறை பொதுவான ஒரு இடத்தில் குறிப்பிட்ட நேரத்திற்கு மக்களின் தேவைக்கேற்ற குறிப்பிட்ட பொருட்களை ஒருங்கிணைத்து விற்பனை செய்யும் ஒரு இடத்தை தான் சந்தை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து நுகர்வு பண்டங்கள். நுகர்வு பண்டங்கள் அப்படின்னா அன்றாட தேவைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களை நாம் நுகர்வு பண்டங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பண்டங்களை நாம் அங்காடிகளில் வாங்குவோம். அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய மக்கள் அங்காடிகளில் இருந்து வாங்கி பயன்படுத்தும் பொருட்களை நுகர்வு பண்டங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. எடுத்துக்காட்டு அரிசி, துணிகள், மிதிவண்டிகள். ஓகே, இதுக்கு அடுத்து சேமிப்பு அப்படின்னா என்னன்னு பாருங்க. சேமிப்பு அப்படின்றது கையில் கிடைக்கக்கூடிய வருமானத்தை வைத்து அவங்களுக்கு தேவையான நுகர்வு பொருட்களுக்கு மட்டும் செலவு செய்து மீதியை எதிர்காலத்திற்காக சேமித்து வைப்பது தான் சேமிப்பு அப்படின்னு சொல்கிறோம். எக்ஸ்பிளனேஷன் பாருங்க. சேமிப்பு என்பது கையில் கிடைக்கும் வருமானத்தில் நுகர்வுக்கு செலவு செய்வது போக எதிர்கால தேவைக்கு ஒதுக்கப்படும் ஒரு தொகை. அதுக்கு ஒரு திருக்குறளும் சொல்லியிருக்காங்க. அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகி தோன்றா கெடும். அதாவது நம்ம தன்னுடைய வருமானத்திற்கேற்ப செலவு செய்ய வேண்டும். செலவு செய்து எதிர்காலத்திற்காக மீதி தொகையை சேமித்து வைக்க வேண்டும். அப்படி பண்ணாம வரவுக்கு அதிகமாக செலவு செஞ்சா அந்த வாழ்க்கை நமக்கு எல்லாம் இருப்பது போன்று தோன்றும், பிறகு இல்லாமல் ஆகிவிடும். அதை விளக்கம் பாருங்க. தன் செல்வத்தின் அளவு அறிந்து அதற்கேற்ப வாழாதவனுடைய வாழ்க்கை பல வளங்களும் இருப்பது போல தோன்றி உண்மையில் இல்லாதவனாய் பின்பு அப்பொய் தோற்றமும் இல்லாமல் அழியும். இதுதான் இந்த குறளின் விளக்கம். ஓகே, இதுக்கடுத்து நாம முதல் நிலை தொழில்கள் பார்க்கலாம். முதல் நிலை தொழில்கள் அப்படின்னா மூலப்பொருட்கள்.
ஒரு பொருள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நெல் உற்பத்தி செய்ய போகிறோம் அப்படின்னா அதற்கு என்ன தேவை? நெல் விதைகள் தேவை. அப்போ அந்த நெல் விதைகள் தான் மூலப்பொருட்கள். அதாவது உணவு தேவைக்கும் உற்பத்தி தேவைக்கும் தேவையான மூலப்பொருட்களை உற்பத்தி செய்வது தான் முதல் நிலை தொழில்கள். இன்னொரு எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம் அப்படின்னா பருத்தி எடுத்துக்கலாம். பருத்தி வந்து வேளாண்மையிலேருந்து வருது. இது வந்து முதன்மை நிலை தொழில். ஓகே, அந்த பருத்தியை இரண்டாம் நிலை தொழிலுக்கு போகும்போது எப்படி மாறும்? நூல்களாக மாற்றுறதுக்காக நம்ம பருத்தி ஆலையில் கொடுப்போம் இல்லையா? அப்போ அது வந்து இரண்டாம் நிலை தொழிலுக்கு மாறிடும். அதாவது ஒரு பொருள் செய்வதற்கு மூலப்பொருட்கள் தேவை இல்லையா? அந்த மூலப்பொருட்கள் உற்பத்தியை தான் முதல் நிலை தொழில்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த முதல்நிலை தொழில்கள் என்னென்னு பாருங்க. வேளாண்மை, கால்நடைகள் வளர்த்தல், மீன் பிடித்தல், சுரங்கத் தொழில், கனிகள், கொட்டைகள், தேன், மூலிகைகள், ரப்பர், பிசின் போன்றவை சேகரித்தல் மற்றும் மரம் வெட்டுதல். இதெல்லாம் முதல் நிலை தொழில்கள். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஞாபகம் வச்சுக்கோங்க. உணவு தேவைக்கும் தொழில் உற்பத்திக்கும் தேவையான மூலப்பொருட்களை உற்பத்தி செய்வது முதல் நிலை தொழில்கள். இதில் ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு மூலப்பொருள். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பாயிண்ட். என்னென்னா வேளாண்மை, கால்நடைகள் வளர்த்தல், மீன் பிடித்தல், சுரங்கத் தொழில்கள், கனிகள், கொட்டைகள், தேன், மூலிகைகள், ரப்பர், பிசின் போன்றவை சேகரித்தல், மரம் வெட்டுதல். இதெல்லாம் முதன்மை நிலை தொழில்கள். அடுத்து பணம் அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. முதல்ல பணம் கொண்டு வர்றதுக்கு முன்னாடி பண்டமாற்று முறைகள் தான் இருந்துச்சு. அந்த பண்டமாற்று முறைகளில் ஏதோ ஒரு டிராபேக் இருந்திருக்கு. அதனால தான் நம்ம வந்து அதுக்கு அடுத்த ஒரு ஸ்டெப்புக்கு வந்திருக்கோம். என்ன டிராபேக் இருந்திருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இப்போது நான் 1 கிலோ உப்பு வச்சுருக்கேன் அப்படின்னா உப்பை கொடுத்துட்டு எனக்கு தேவையான பொருளை நான் வாங்கும்போது அதே அளவு இருக்கணும். ஓகேயா? அப்போது இந்த பொருளின் மதிப்பும் அந்த பொருளின் மதிப்பும் நமக்கு ஒரே மாதிரியாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு திருப்தியாக இருக்கும். இதில் நமக்கு வேறுபாடு ஏற்பட்டிருக்கும். அந்த வேறுபாடை தீர்க்கிறதுக்காக தான் பணம் அப்படின்ற ஒரு கருவியை கொண்டு வந்தாங்க. பண்டங்களை ஒருவருக்கொருவர் மாற்றிக்கொள்ளும் போது பண்டங்களின் மதிப்பில் ஏற்படும் வேறுபாடு பல பிரச்சனைகளுக்கு வழிவகுத்தது. எந்த பிரச்சனையை தீர்க்க கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கருவி தான் பணம். ஓகே, விவசாயம் நமது நாட்டின் பொருளாதார ஆணிவேர். ஓகேவா? கொஷின் கேட்கலாம். நம் நாட்டின் பொருளாதார ஆணிவேர் விவசாயம். விவசாயம், தொழிற்சாலைகள் இது எல்லாமே இந்த ரெண்டுமே நம்ம நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவியாக இருக்குது. அடுத்து இரண்டாம் நிலை தொழில்கள் சொன்னேன் இல்லையா? முதல் நிலை தொழில்கள் எனது மூலப்பொருட்களை உற்பத்தி செய்வது முதல் நிலை தொழில்கள். அந்த மூலப்பொருட்கள்ல இருந்து நமக்கு பயன்படுத்தும் வகையில் இயந்திரங்களை யூஸ் பண்ணி இயந்திரங்களை பயன்படுத்தி உருவாக்கக்கூடிய பொருட்களை இரண்டாம் நிலை தொழில்கள் சொல்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளி அப்படியே பயன்படுத்தலாம். இப்போது நமக்கு தக்காளி சாஸ் கொண்டு வந்துட்டாங்க. அப்போது அந்த தக்காளியை நான் என்ன பண்ணுவேன், தக்காளியை வாங்கி அதில் சுகர் போட்டு அதை பதப்படுத்தி என்ன செய்வேன், இயந்திரங்கள் மூலமாக பதப்படுத்தி தக்காளி சாஸை உற்பத்தி செய்வேன். அப்போ இது வந்து இரண்டாம் நிலை தொழில். இது இயந்திரங்களை பயன்படுத்தி மூலப்பொருட்களிலிருந்து உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களாக இந்த இரண்டாம் நிலை தொழில்கள் விளங்குவதால் இதை தொழில்துறை அப்படின்னும் அழைக்கிறோம். பாருங்க, முதல் நிலை தொழில்கள் மூலம் சேகரிக்கப்படும் மூலப்பொருட்களில் இருந்து இயந்திரங்கள் முதல் அன்றாட தேவைக்கான பொருட்கள் வரை பெருமளவில் இயந்திரங்கள் மூலம் உற்பத்தி செய்யப்படுவது இரண்டாம் நிலை தொழில்கள். இதை நாம தொழில்துறை அப்படின்னும் அழைக்கிறோம். உற்பத்திக்கு தேவையான மூலப்பொருள், மூலதனம், உடைமை இதன் அடிப்படையில் தொழில்களை 4 வகைகளாக வகைப்படுத்துகிறாங்க. அது என்னென்ன அப்படின்னா, வேளாண் அடிப்படை தொழிற்சாலை, காடு சார்ந்த தொழிற்சாலை, கனிம தொழிற்சாலை, கடல் சார்ந்த தொழிற்சாலைகள். ஃபர்ஸ்ட் பாருங்க, வேளாண் அடிப்படை தொழிற்சாலைகள் என்னென்ன அப்படின்னா பருத்தி, சர்க்கரை, உணவு பதப்படுத்துதல். காடு சார்ந்த தொழிற்சாலைகள் என்னென்ன அப்படின்னா காகித தொழில், மரச்சாமான்கள், கட்டுமான பொருட்கள். கனிம தொழிற்சாலைகள் சிமெண்ட், இரும்பு, அலுமினியம் போன்ற தொழிற்சாலைகள். கடல்சார் தொழிற்சாலைகள் கடல் உணவு பதப்படுத்துதல். இது எல்லாமே இரண்டாம் நிலை தொழில்கள். ஓகே, இதுக்கு அடுத்து முக்கியமான பாயிண்ட், கிராமங்கள் நம் நாட்டின் முதுகெலும்பு என்று கூறியவர் யார் அப்படின்னா மகாத்மா காந்தியடிகள். ஓகே, அடுத்து மூன்றாம் நிலை தொழில்கள். முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா, முதல் நிலை தொழில்கள், இரண்டாம் நிலை தொழில்கள். இந்த தொழில்களில் நாம் பொருட்களை உற்பத்தி செய்வோம். அந்த உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களை மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்காக டிரான்ஸ்போர்ட்டேஷன் அப்படின்ற ஒரு இது யூஸ் பண்ணணும் இல்லையா? ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பொருட்களை கொண்டு செல்லணும். அதை தான் மூன்றாம் நிலை தொழில்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து நாம் சேவைத்துறை தொழில்கள் அப்படின்னு சொல்லலாம். நான் உங்களுக்கு டெஃபினிஷன் வாசிக்கும் போது புரியும். முன்னர் கூறிய இரண்டு நிலைகளில் குறிப்பாக தொழில்துறையில் பொருட்களை உற்பத்தி செய்வதற்கும் உற்பத்தி பொருட்களை தேவையான மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்கும் தேவையான சேவைகளை வழங்குவதால் இவை சேவைத்துறை தொழில்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன. மக்களின் அன்றாட தேவைகளையும் சேவைத்துறை வழங்குகின்றது. சிம்பிளாக சொல்லணும்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு, அதாவது பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய இடத்திலிருந்து மக்களின் பயன்பாட்டிற்காக நம்ம இந்த பொருட்களை மாற்றணும். அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று என்னது? டிரான்ஸ்போர்ட்டேஷன். இதை தான் நாம் மூன்றாம் நிலை தொழில்கள் அப்படின்னு சொல்கிறோம். பெஸ்ட் எக்ஸாம்பிள் போக்குவரத்து. நம்ம சரக்கு வண்டியெல்லாம் ரயில் சரக்கு வண்டி போயிட்டு இருக்குது இல்லையா, இதை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா மூன்றாம் நிலை தொழில்கள் சொல்கிறோம். அது என்னென்னு பாருங்கள். போக்குவரத்து, தொலைத்தொடர்பு, வர்த்தகம், வங்கி. போக்குவரத்தில் சாலை, ரயில், கடல், ஆகாய போக்குவரத்துகள். தகவல் தொடர்பு, தொலைத்தொடர்பில் என்னென்ன இருக்குன்னா அஞ்சல், தொலைபேசி, தகவல் தொழில்நுட்பம். அடுத்து வர்த்தகம். வர்த்தகம் அப்படின்றது பொருட்களை விற்கவும் பயன்படும், வாங்குவதற்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு இடத்தை தான் நாம் வர்த்தகம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து வங்கி. வங்கிகள் என்ன பண்ணுது? பண பரிமாற்றம், வங்கி சேவைகள். ஓகே. அடுத்து உலக மக்கள் தொகையில் 50% அதிகமான மக்கள் நகரங்களில் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் 47% மக்கள் நகரங்களில் வாழ்கிறாங்க. தமிழ்நாட்டு உற்பத்தி தொழிலையும் சேவை தொழிலையும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாநிலம்தான் இந்த தமிழ்நாடு. இந்த தமிழ்நாடு நகரங்களை மையமாக கொண்டு தான் இயங்குகின்றது. ஓகே, இதோட நமக்கு இது முடியுது. புக் பேக் ஆன்சர் பார்க்கலாம். தானியங்களை உற்பத்தி செய்பவர்களை விவசாயிகள். தேகன் சேகரித்தல் என்பது டேஸ் தொழில், முதன்மை தொழில். மூலப்பொருட்களை பயன்பாட்டு பொருட்களாக மாற்றுவது டேஸ் எனப்படும் உற்பத்தி. காந்தியடிகளின் கூற்றுப்படி கிராமங்கள் நம் நாட்டின் முதுகெலும்பு என்று அழைக்கப்படுகின்றது. தமிழ்நாட்டில் டேஸ் சதவீத மக்கள் நகரங்களில் வாழ்கின்றனர். 47% மக்கள் நகரங்களில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அடுத்து பொறுத்துக. கால்நடைகள் வளர்ப்பு, இது முதல் நிலை தொழில். ஏன்னா வேளாண்மை இதில் தான் முதன்மை நிலை தொழிலில் தான் கால்நடைகள் வளர்ப்பும் வந்தது. அடுத்து உணவு பதப்படுத்துதல், இது வேளாண் சார் தொழில். அடுத்தது பாருங்க, இரும்பு எஃகு தொழிற்சாலை, இது இரண்டாம் நிலை தொழிலில் வரும். அடுத்து தொலைபேசி. தொலைபேசின்றது சேவையிலையும் வரும், மூன்றாம் நிலை தொழிலையும் வரும். அடுத்து பருத்தி ஆலை. பருத்தி ஆலை அப்படின்றது வேளாண் சார் தொழிற்சாலையிலையும் வரும், இரண்டாம் நிலை தொழிலையும் வரும். அடுத்தது பாருங்க, பொருத்திய பின் பொருந்தாத இணையை கண்டறிக. ஃபர்ஸ்ட் இதை பொருத்திக்கலாம். சிறிய அளவிலான தொழிற்சாலைகள் என்னது? கால்நடைகள் வளர்ப்பு, இது தவறான ஒன்று. அடுத்து பாருங்க, காடு சார்ந்த தொழிற்சாலைகள். காடு சார்ந்த தொழிற்சாலைகள்ல காகித தொழிற்சாலைகள் வரும். சேவைகள் அப்படின்றதுல தகவல் தொழில்நுட்பம் வரும். வங்கி, பண பரிவர்த்தனை. அப்போ இதில் பொருந்தாதது என்னது? சிறிய அளவிலான தொழிற்சாலை, கால்நடைகள் வளர்ப்பு, இதுதான் பொருந்தாத ஒன்று. அடுத்து சரியான விடையை கண்டறிக. வேளாண்மை என்பது முதன்மை நிலை தொழிலாகும். பொருளாதார நடவடிக்கைகள் பயன்பாடு அடிப்படையில் பிரிக்கப்படுகின்றன. சர்க்கரை ஆலை இரண்டாம் நிலை தொழிலாகும். வேளாண்மை சார் தொழிற்சாலை பருத்தி ஆலை. பால் பண்ணை ஒரு கூட்டுறவு துறை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த டாபிக் முடிஞ்சிச்சு. நம்ம நெக்ஸ்ட் டாப்பிக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.